வணக்கம் மக்களே, அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த பாடல்கள்ல ஒன்றான அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ்ல நம்ம இன்று ஒரே ஒரு திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் இது போக்கி முருகப்பெருமான் நம்ம நினைத்த வேண்டுதலை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். அதை பற்றின தெளிவான தகவலை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. நம்ம கிட்ட ஆறு கிட்ட ஆறுமுக விளக்கு, ஓம்பேல் விளக்கு இது எல்லாமே ஆடி ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதோட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த புக்ஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் புத்தகமும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. நம்ம வாழ்க்கையில இது தீரவே தீராது, இந்த கஷ்டங்கள், இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்க நினைத்த விஷயங்களை கூட நடத்தி காட்ட வல்லவர் தான் முருகப்பெருமான். அதனால முழு நம்பிக்கையோட நீங்க முருகப்பெருமானுடைய பாடல்கள் படிங்க. நிச்சயமாக இது உங்க வாழ்க்கையிலேயே பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தும். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு உங்களுக்கு என்ன பாடல்கள் எல்லாம் படிக்கணும்னு தோணுதோ நீங்க தாராளமா படிக்கலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு திருப்புகழ், நம்ம முழுமையா எல்லா திருப்புகளையும் படிக்க முடியலனாலும் இந்த ஒரு திருப்புகழை நீங்க தினமும் சொல்லி வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல்ல இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் முருகப்பெருமான் நீக்குவார். சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். தினமுமே பாராயணம் பண்ணுங்க, தினமுமே சொல்லிவாங்க. கண்டிப்பாக முழு நம்பிக்கையோட சொல்லுங்க, அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குஞ்சுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இந்த ஒரே ஒரு திருப்புகழ் பாடலை நீங்க தினமுமே சொல்லிவாங்க. நம்ம கிட்ட அருணகிரிநாதருடைய திருப்புகழ் புத்தகமும் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு அது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கேட்கலாம். முழு நம்பிக்கையோட சொல்லுங்க, நிச்சயமாக முருகப்பெருமான் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்குவார். செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு பிடித்தமான செவ்வரளி மலர் மாலை சாற்றி வழிபாடு செஞ்சுவாங்க. இது உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை படிப்படியாக குறைக்கும். நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கண்டிப்பாக கைகூடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.